அகைன் இன்னைக்கு குலாப் ஜாமுன் தான் பண்ண போறோம். எங்க நவீன் ஒரே குலாப் ஜாமுன் வேணும்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தா, சரி ட்ரை பண்ணுவோம் இன்னைக்கு அப்படி சொல்லிட்டு பண்ணியாச்சு. அக்கா சொல்லி கொடுத்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி தான் நாங்கள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வருது அப்படி சொல்லி பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இந்த ஃப்ளேவர் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கல. நாங்கள் எப்பயுமே அந்த ரெட் கலர் ஆச்சி பாக்கெட் வாங்குவோம். இந்த வாட்டிக்கு இதான் இருந்துச்சுன்னு இதை வாங்கியாச்சு. ஃப்ளேவர் மட்டும் கொஞ்சம் ஓகே ஓகேவா தான் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அக்கா டிப்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பயுமே எங்களுக்கு உடஞ்சி வரும், ஆனால் இந்த வாட்டிக்கு உடையவே இல்லை. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாமே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான், தம்பி, நவீன், நவீனா சித்தி எல்லாருமே சேர்ந்து கிச்சனில் கடந்து விளையாடிட்டு கிடந்து எங்கள் சித்தி எங்கள் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப ஃபன் பண்ணி சிரிச்சு பேசி இந்த மாதிரி ஃபேமிலியாக எல்லாருமே ஒன்றா இருந்து பண்ணுறது செம்ம ஃபன்னாக தான் இருக்குல்ல. லைஃப்ல எப்பயுமே மறக்க முடியாது. இனிமேல் எப்போ குலாப் ஜாமுன் சாப்பிட்டாலும் எனக்கு எங்கள் சித்தி வீடு தான் ஞாபகம் வரும் போல. அந்த அளவுக்கு செம்ம ஃபன்னாக போச்சு. அப்புறம் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஜீரால நம்ம பொரிச்ச உருண்டையை போட்டு ஊற வச்சாச்சு. ஊறி முடிச்சோன்னே எங்கள் நவீனோட ரெஸ்பான்ஸை பாருங்க, சூப்பர் சொல்லிட்டான். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.